அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக மீனராசினியர்களுக்கு பணமழையில் நனையக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் இருந்த செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கிறார். கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் புதன் வக்ரம், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருவர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாம இந்த ஜோதிட விதிகளின்படி பூமிகாரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிகாரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறார். நவ கிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கை 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். அது மட்டுமில்லாமல் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுப காரியங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் லாபத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாரு. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிநேயர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் அவர் ஆட்சி பெறுவதை விட 10ஆம் இடமான தனுசில் நட்பு பலம் பெற்று திக்பலம் அடைவது நல்ல யோகங்க. 2ஆம் வீட்டில் ஆட்சி பெறுவது சுமாரான பலன்களையே தரும். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் கடக ராசியில் சஞ்சரிக்க இருக்கார். இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4 7க்குரிய புதனுக்கு கேந்திர தோஷம் உண்டுங்க. அவர் உங்களுடைய ராசிக்கு 12இல் மறைந்திருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த நன்மை செய்வார் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த அடிப்படையில் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தகவல் தொழில்நுட்பம், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கணக்குத்துறை, ஜோதிடத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைய இருக்குது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல பலன் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. காரணம், ராசியில் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். இதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதோடு ராசிநாதன் மூன்றில் மறைந்திருப்பதால் அவசரத்தால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கு. தாயினுடைய உடல்நிலையில கவனம் செலுத்த வேண்டுங்க. சகோதர உறவுகள் சற்று சிக்கலாகவே இருக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல குடும்பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு வரவுக்கேற்ற செலவும் இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லைங்க. இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வீண் அலைச்சல்களும் அதிக உஷ்ணத்தால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது நல்லது. உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள பெரிதும் உதவுங்க. அதே போல் பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்குங்க. கூடுமான வரைக்கும் பண விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. தற்போது அவர் அனுகூலமாக இல்லைங்க. மேலதிகாரிகள் காரணமின்றி உங்கள் மீது வெறுப்பை காட்டுவாங்க. சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும் பட்சத்தில் கூடுமான வரைக்கும் இந்த இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. அதே போல் மிக கடுமையான நியாயமற்ற போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி துறையினர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. அதுவரை பொறுமை நிதானம் அவசியங்க மீனராசினியர்களுக்கு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை துர்கை அம்மனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.